ஹாய் மக்களே, வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் இன்றைக்கி காலையில் ஃபஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆகுது. அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா கமருதீன் ரொம்பவே பதட்டத்தில் தாங்க இருக்கார். ஏன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி, கமருதீன், வினோத், அமித் நாலு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கமருதீன் சொல்கிறாரு, என்னை ஏமாத்திருவாளோன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது பார்வதி, ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னு கேட்கும்போது, இல்லை ஏற்கனவே வாட்டர் மெலன் இருக்கும்போது என்னை பற்றி பேட் டச் பண்ணுறான் அவன் அப்படின்ற மாதிரி என்னோடய இமேஜை வந்து டேமேஜ் பண்ணான். இப்போ வேறு அவங்க அம்மா வேறு வர போகிறாங்க, என்னென்ன பண்ண போகிறானே எனக்கு தெரியல, இது நினச்சா எனக்கு பயமாக இருக்குது, என்னோடய இமேஜ் வெளியில் வந்து இவன் என்ன சொல்கிறாளோ அதுதான் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், ஸோ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த மாதிரி ரொம்பவே பதட்டத்தில் பேசுகிறாரு. இதை கேட்டு பார்வதியை, ஐயா அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன்டா, அது எப்பயோ நடந்ததுடா, இப்போ ஏன்டா அதை ஞாபகப்படுத்துகிற, அதெல்லாம் மறந்து போய் வச்சுடா, இப்போ அதெல்லாம் தாண்டி வந்துட்டுடா, நீ ஏன் இதே நினச்சிட்டு இருக்க, இங்கே பாருங்க அமித், வினோத், இப்படி தான் இவன் வந்து தேவையில்லாமல் டூ டேஸாகவே பேசிகிட்டு இருக்கான், இவன் என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரில, எங்கள் அம்மா வரப்போகிறாங்க தான் உண்மை தான், பட் ஆனால் அதுக்காக அவங்க என்ன நினைச்சாலுமே நான் நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன், நான் வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு மேலே உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, இதை நான் வந்து தெளிவாக அவங்ககிட்டயும் சொல்லிவிடுவேன், ஏன்னா எனக்கு வந்து அதில் எந்த ஒரு பயமே இல்லை, அதுக்கப்புறம் அவங்களை கன்வின்ஸ் பண்ண தான் நான் பார்ப்பேனே தவிர இவனை மாதிரி தேவையில்லாமல் பயந்துலாம் நான் இருக்க மாட்டேன்ற மாதிரி அவங்க கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. ஸோ வினோத்தும் அமித்துமே அட்வைஸ் பண்ணுறாங்க, கமருதீன் இப்படிலாம் பேசாதீங்க, பார்வதி பார்த்துப்பாங்க, நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க, அது போதுன்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க போல் தெரியுது. ஸோ என்ன நடக்குதுன்னு தெரில அடுத்தது. ஸோ ஆனால் க கமருதீன் பதட்டத்தில் இருக்காருன்னு மட்டும் கிளியராக தெரியுது. ஸோ பார்ப்போம், இப்போவே எப்படி இருக்காருன்னா இன்னும் அவங்க அம்மா வந்தோன்னே என்ன பண்ணுவாருன்னு தெரில. பதட்டத்தில் ஏதாவது நிறைய தப்பு வந்து செய்யாமல் இருந்தால் சரி கமருதீன். பார்ப்போம் மக்களே அடுத்த வீடியோவில்.